வணக்கம்.
வணக்கம்.
அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம் அப்படின்ற முழக்கம் வந்து இந்தியா முழுக்க, குறிப்பாக தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் அண்ணன் Thol.Thirumavalavan தொடர்ச்சியாக முன்வைத்து வர்றார். அதனுடைய நோக்கம் என்ன? இப்பொழுது அதோட தேவை என்ன? அதை குறித்து கொஞ்சம் விரிவாக பேச முடியுமா?
ஒரு முக்கியமான விஷயத்தை நாம் வந்து புரிந்து கொள்ளணும். இந்தியா என்கிற ஒரு நாடு ஏற்கனவே நீண்ட காலமாக இருந்ததாகவும், அது வந்து பிரிட்டிஷார்கிட்ட அடிமைப்பட்டதாகவும், பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அது விடுதலை பெற்றதாகவும் நாம் தொடர்ந்து வரலாறாக நமக்கு அது சொல்லப்பட்டு வருது. இதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்குது. இந்தியா என்கிற ஒரு நாடு இதுக்கு முன்னாடி இருந்ததில்லை. அது பல நூறு சமஸ்தானங்களாகவும் சிறு சிறு அரசுகளாகவும் அது பல்வேறு இடங்கள் இருந்தது. ஒரு நாடு முழுமைக்குமான ஒரு ஆட்சி அமைப்பு அப்படிங்கிற வடிவம் இருந்தது. பிரிட்டிஷாருடைய வருகைக்கு பிறகுதான் இது எல்லாமே வந்து ஒன்று நேரடியாக பிரிட்டிஷ் இந்தியாவும் இன்னொன்று பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸாகவும் பிரிட்டிஷ் ஆட்சி நிர்வாகத்தின் கீழே ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கு. அவங்க வந்து இது ஒரு நிர்வாக ரீதியாக ஒருங்கிணைச்சாங்களே தவிர ஒரு நேஷ்னல் ஸ்பிரிட் அப்படிங்கிறது வந்து இந்தியாவுக்குள்ளார இல்லை. வெளிநாட்டுக்காரங்க இங்கே உள்ளே வந்து ஆட்சி செய்கிறாங்க, அவங்களை வெளியேற்றணும் அப்படிங்கிறது தான் ஒரு அடிப்படை ஸ்பிரிட்டாக உருவாக தொடங்குச்சு. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இந்த நம்முடைய கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லுதுன்னா, நாம் இந்தியாவை கட்டமைப்போம்னு சொல்லுது. We the people of India solemnly resolve to constitute India அப்படின்னு சொல்லுது. அப்படின்னா என்னென்னா, இந்தியாவை கட்டமைப்போம். இப்படி வந்து ஒரு சமூக நீதி உள்ள ஒரு நாடாக, ஜனநாயகம் உள்ள ஒரு நாடாக, சகோதரத்துவம் உள்ள நாடாக இந்தியாவை கட்டமைப்போம் அப்படிங்கிறது தான் கான்ஸ்டியூஷனுடைய முதன்மையான முழக்கம். ஆக அதிலிருந்து என்ன பொருள், ஒரு விஷயம் புரியுதுன்னா, ஏற்கனவே ஒரு இந்தியா என்கிற ஒரு நாடு இல்லை, பல்வேறு சமஸ்தானங்களும் அரசுகளும் இருந்துச்சு. இப்போ ஒரு புதிய நாடு கட்டமைக்கப்பட வேண்டுவதற்கான ஒரு தேவையை நம்முடைய அரசமைப்பு சாசனம் வலியுறுத்துகிறது. அது எந்தெந்த அடிப்படையில் கட்டமைக்கணும் அப்படின்னு வந்து ஒரு விஷயத்தை சொல்லுதோ, அதை இந்த இந்தியா என்று சொல்லப்படுகிற நிலப்பரப்பில் இருக்கிற எல்லாரும் ஏற்றுக்கொண்டதுனால தான் இந்தியா ஒரு தேசமாக மாறுது. இது கான்ஸ்டியூஷனல் நேஷனலிசம். ஒரு ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் நாம் எல்லாம் ஒன்று கூடி நிற்பது என்பதுதான். அந்த ஒப்பந்தம்ங்கிறது ஒன்றும் இல்லை, நாம் எல்லாரும் ஒன்றுன்னு நம்ம உணர்வோம், நமக்கு இடையில சமத்துவம் இருக்குதுன்னு இது பண்ணுவோம், உங்களுக்கான உரிமைகள் உங்களுக்கானதாகவும் எனக்கான உரிமைகள் எனக்கானதாகவும் நம்ம நம்முடைய பன்மைத்தன்மையை பாதுகாப்போம் அப்படிங்கிறது தான் அந்த ஒப்பந்தத்தினுடைய அடிப்படையான விஷயம். அப்போ இந்தியா என்கிற இந்த ஒரு மிகப்பெரிய நாடு அதனுடைய வெறும் நிலவியல் பரப்பால் மட்டும் நம்ம அறிந்து கொள்ளப்படுவதில்லை. கான்ஸ்டியூஷன் சொல்லக்கூடிய அந்த அனைத்து தரப்பட்ட மக்களுடைய ஒப்பந்தம்ங்கிறது இருக்குல்ல, அவரவர் உரிமையை அவரவர் தனித்தன்மையை பாதுகாப்பது, நாம் எல்லோரும் இந்தியர்களாக இணைந்து நின்று சமத்துவமாக வாழ்வது அப்படிங்கிற அந்த அடிப்படையான ஒப்பந்தம் இருக்குல்ல, அதுதான் நேஷனலிசம், அதுதான் தேசிய உணர்வு. அப்போது இந்திய தேசியம் என்பதே பன்மைத்தன்மையை பாதுகாப்பது, சமத்துவத்தை பாதுகாப்பது. இந்த பன்மைத்தன்மையும் சமத்துவத்தையும் ஏற்றுக்கொள்வதன் ஊடாக சகோதரத்துவத்தை வளர்த்தெடுப்பது, இதுதான் வந்து இந்திய தேசியம். இப்போ இந்த இந்திய தேசியத்தை கட்டமைப்பதற்கான ஒரு சாசனம் தான் அரசியல் சாசனம். இன்றைக்கி என்ன நடந்திருக்குன்னா, பன்மைத்தன்மையே இங்கே கூடாது. யூனிட்டிங்கிறது வேற, யூனிஃபார்மிட்டிங்கிறது வேற. எல்லாரையும் ஒரே மாதிரி சட்டை போட வைக்கிறதுங்கிறது, எல்லாரையும் ஒரே கடவுளை வழிபட வைக்கிறது, எல்லாரையும் வந்து ஹேராம் சொல்ல வைக்கிறது, எல்லாரையும் பாரத் மாதா கி ஜெயின்னு சொல்ல வைக்கிறது, எல்லாரையும் ஒரே மொழியில் படிக்க வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசிச அரசியல் இன்றைக்கி உள்ளே வந்து நுழைஞ்சிருக்கு. இது வந்து இந்தியாவினுடைய பன்மைத்தன்மையை சிதைக்கும். அது மட்டும் இல்லை, இந்தியாவினுடைய ஆன்மாவாக இருக்கிற இந்திய தேசியம் சொல்லக்கூடிய அந்த அரசமைப்பு சாசனத்துடைய விழுமியங்களை இது முற்று முழுவதாக அழிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதுதான் வந்து நம்ம பாசிசம் சொல்கிறோம். அப்போ இன்றைக்கி கான்ஸ்டியூஷனை பாதுகாக்கணும். கான்ஸ்டியூஷன் சொல்லக்கூடிய சமத்துவம், அதனுடைய ப்ளூராலிட்டி, அதன் மூலமாக வளரக்கூடிய சகோதரத்துவம், இவற்றை வளர்த்தெடுப்பது என்பது நம்ம முன்னாடி இருக்கிற கடமை. இதற்கு எதிராக மதத்தின் அடிப்படையில் வெறுப்புணர்ச்சியை தூண்டி எல்லோரையும் வந்து துண்டாடக்கூடிய இந்த மதவாத பாசிச அரசியலை அடையாளம் காண்பிப்பது மக்களிடத்தில், மக்களை அணிதிரட்டுவது, மக்களை திரட்டி அந்த பாசிச அரசியலை விரட்டி அடிப்பது தான் vck எடுத்திருக்கிற மரியாதைக்குரிய தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் முனைவர் thiruma அவர்கள் முன்னெடுத்திருக்கிற ஒரு வலுவான அரசியல். இந்தியாவுக்கே ஒரு கருத்தியல் ரீதியாக திசை வழி காட்டக்கூடிய அரசியல். அதை ஒட்டி தான் இஸ்லாமியர்களுக்கு எதிராக பிறப்பிக்கப்படுகிற பல்வேறு விதமான பாஜக அரசனுடைய சட்டங்களை நம்ம தொடர்ந்து எதிர்த்து வரோம். குடியுரிமை திருத்த சட்டம் தொடங்கி இன்னைக்கு வக்பு திருத்த சட்டம் வரைக்கும் இது வந்து மதத்தின் அடிப்படையில் பாகுபாடுகளை விதைக்கக்கூடியது. ஆகவே இந்த சட்டத்தை எதிர்க்கிறோம். இது இஸ்லாமியர்களுக்கு மாத்திரம் எதிரானதல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவர்கள் இந்தியாவுக்கும் எதிரானது, இந்திய அரசியலமைப்பு சாசனத்துக்கும் எதிரானது அப்படிங்கிறத விளக்கி சொல்லுகிறோம். அந்த அடிப்படையில் காவேரி கரையில் ஜூன் பதினாலாம் தேதி நடைபெற்றது ஒரு இந்தியாவுடைய இரண்டாவது விடுதலை போராட்டத்திற்கான ஒரு அணிவகுப்பு.
பேரணியில் முன்வைக்கப்பட்ட முக்கியமான முழக்கம் வந்து மதம் அரசுக்கானது அல்ல அப்படின்ற ஒரு முழக்கம் முன்வைத்தீங்க தோழர். ஆனால் பாஜக வந்து பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் ராம ராமரை முன்னிலைப்படுத்தின மாதிரி இப்போ தமிழ்நாட்டில் முருகரை கையில் எடுத்திருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? தமிழ்நாட்டு மக்களுக்கும் முருகனுக்கும் இருக்கிற பிணைப்பு வந்து தொடர்ச்சியாக வலுவூட்டப்பட்டு கொண்டே இருக்கிறது அரசியல் ரீதியாக. இதை நம்ம எப்படி எதிர்கொள்வது?
இல்லை, ரொம்ப அடிப்படையில் ஆன்மீகம் அப்படிங்கிறது ஒரு தனி மனிதன் தன் முன்னாடி வியாபித்து இருக்கிற பிரபஞ்சம், இந்த பிரபஞ்சத்தை படைத்ததாக அவன் கருதுகிற ஒரு பெரும் சக்தி, ஒரு எட்டர்னல் பவர், ஒரு பெரும் சக்தி. இப்போ இவைகளுக்கு இடையிலான ஒரு இணைப்பையும் தொடர்பையும் நோக்கிய ஒரு தனி மனிதனுடைய தேடல், அதாவது அவனுடைய பகுத்தறிவினுடைய இன்னொரு பரிணாமம் தான் ஆன்மீகம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ அது வந்து ஒரு இப்போ ஒவ்வொரு உயிர்களுக்குள்ளாரையும் இருக்கிற இயக்கத்தில் தன்னையும் உணர்வது, ஒவ்வொரு உயிரோடும் தன்னை இணைத்து பிணைத்து பார்ப்பது, ஒவ்வொரு மனிதனோடும் தன்னை இணைத்து பிணைத்து பார்ப்பது. இப்போ ஆன்மீகம் அப்படிங்கிற அந்த வழிமுறை என்பது எல்லா உயிர்களையும் நேசிப்பது, எல்லா உயிர்களையும் சமமாக கருதுவது அப்படிங்கிறது தான். இதுதான் தமிழர்களுடைய மெய்யியல் மரபாக இருக்குது. அதனால தான் அவங்க வந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வந்து பகுத்துண்டு பல்லுயிர், பல மனிதர்கள் இல்லை, பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலைங்கிறது தமிழர்களுடைய இட்டார் பெரியார் இடாதார் இழிகுலத்தார். இந்த தமிழர்களுடைய மெய்யியல் மரபு முழுக்கவே இந்த மாதிரியான வந்து ஒரு மரபின் அடிப்படையில் சமத்துவம் சகோதரத்துவங்கிற மரபின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டதான். ஆனால் இந்த ஆன்மீகம் என்பது அடையாளங்களை பற்றி கவலைப்படாதது. அது வந்து தனக்குள்ளார இருக்கிற கேள்விகளோடு தொடர்புடையது. மதம்ங்கிறது எல்லாருக்கும் ஒரு அடையாளத்தை கொடுக்கிறது. இப்போ மதத்தின் அடிப்படையில் மக்களை அடையாளப்படுத்தி அந்த அடையாளத்தை பயன்படுத்தி கொண்டு அவர்களை வந்து இன்னொருவரிடமிருந்து வேறுபடுத்தி அந்த வேறுபடுத்துகிற அந்த வாய்ப்பிலிருந்து அதை அப்படியே வந்து வெறுப்பை விதைத்து கூறுபடுத்தி அப்போ அந்த மத உணர்வால் அணிதிரட்டப்பட்ட மக்களையே வந்து ஒரு அரசியல் சக்தியாக மாற்றி அவங்கள வாக்காளர்களாக மாற்றி, ஸோ மதத்தை முழுக்க முழுக்க மதத்தினுடைய அடிப்படை உயிராக இருக்கக்கூடிய ஆன்மீகத்தை சிதைக்கக்கூடிய வேலை தான் மதவாத அரசியல்ங்கிறது. மதம் ஏதோ வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானது, அவங்களுக்கு எதிரானது. மதம், இந்த மதவாத அரசியல் என்பது மதத்துக்கே எதிரானது. மதம் என்பது ஆன்மீக அடித்தளத்தோடு இருக்கணும். அது அரசியல் அடையாளமாக மாறக்கூடாது. அரசியல் அடையாளமாக மாறினா அதனுடைய உயிர் போயிடும். இதுதான் அடிப்படையானது. இன்றைக்கி வந்து மதுரை கரையில் வந்து மதுரை வைகை கரையில் வந்து இன்றைக்கி கள்ளழகர் ஆற்றில் இருக்கிறாருன்னா ஆற்றங்கரையினுடைய இருபுறத்துலேயும் வந்து வந்து லட்சோப லட்சக்கணக்கான இஸ்லாமியர்கள் வாழறாங்க. காலம் காலமாக நிகழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நிகழ்வில் எல்லா சமயத்தவரும் சேர்ந்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அந்த நிகழ்ச்சி கொண்டாடப்படுது. லட்சோப லட்சக்கணக்கான மக்கள் பழனி மலையை நோக்கி வந்து நடைபயணம் போவாங்க. வழி எங்கும் இருக்கக்கூடிய பல பல்வேறு சமயத்தவர்கள் அதை அங்கீகரித்து அதை ஆதரித்து அதுக்கு வந்து ஒத்துழைப்பு தரக்கூடியது தான் வந்து இந்த ஆன்மீக உறவு என்பது. ஆனால் இந்த ஆன்மீக உறவை, இந்த ஆன்மீக உணர்வை மதவாத உணர்வாக மாற்றி அதையே வந்து அரசியலுக்கு பயன்படுத்துகிற ஒரு பயன்படுத்துதான் மதவாத பாசிசம் அப்படிங்கிறது. இதைத்தான் இன்றைக்கி வந்து பாஜக செய்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் முருகன் மாநாடு அதை ஒரு அரசியல் மாநாடாக நடத்துகிறாங்க. முருகன் மாநாட்டை நடத்துவதன் மூலமாக திமுக ஆட்சிக்கு முடிவுரை எழுத போகிறோம் அப்படின்னு சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் இது திமுகவை இழிவுபடுத்துவது அல்ல, மாறாக முருகன் என்கிற அந்த ஆன்மீக அடையாளத்தையே இழிவுபடுத்துவது, தமிழர்களின் தொன்மையான மெய்யியல் மரபையே கேவலப்படுத்துவது, அதை அதனுடைய எதிர் திசைக்கு கொண்டு போவது தான் இன்றைக்கி பாஜகவினுடைய வேலை திட்டமாக இருக்குது. இதை தமிழக மக்கள் கட்டாயமாக நிராகரிப்பாங்க.